Hello guys, welcome to VB VLOGS and நான் உங்கள் விகே. ஸோ நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா Bigg Boss season 9. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பேர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சின்னதாக அந்த சப்ஸ்கிரைப்ன்ற ஆப்ஷனை அழுத்திட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நேற்று வீக்கெண்ட் எபிசோட் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே தான் எஃப்ஜே ஆதிரை எவிக்டாக இருக்காங்க. அண்ட் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக கண்டென்ட் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட் கிடையாது. ஸோ அதனாலே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ட்ரியில் கிறிஸ்மஸ் தாத்தான்ற பேரில் சௌந்தர்யா உள்ளே விட்டு ஒரு டான்ஸ் பண்ணாப்புல, அது ஒரு பக்கம் ஒரு ஃபன்னாக போச்சுன்னு நினச்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு சில விஷயங்களை கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் வர்றாங்கல்ல, ஃபேமிலி ரவுண்ட்லாம் வர்றதுனால யாருக்கு பயம் யாருக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே மேஜராக Parvathy Parvathy எஃப்ஜே அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு பேர் தான் அடித்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து நாமினேஷன் ஆகலாம் ஒன்றா உட்காருங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜேவை வெளியே தூக்கிட்டாரு. எஃப்ஜே வெளியே தூக்குன்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்குமே ஷாக், எல்லாத்துக்குமே. ஏன்னா கடைசி எப்பவுமே ஹாட் சீட்டில் ரெண்டு பேர் உட்கார வச்சு தூக்குறது வழக்கம். இங்கே ஒரு 6 பேரை உட்கார வச்சுட்டு அந்த ஸ்பாட்டில் எஃப்ஜேவை தூக்கிட்டாப்புல. அதை எஃப்ஜே பேரை பார்த்ததுமே ஆதிரைக்கு ஷாக்கு, எல்லாத்துக்குமே ஷாக்கு, என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, அவனுக்கும் அந்த டைம்லாம் முடிஞ்சுச்சு, போதும், இதுக்கு வரைக்கும் விளையாண்டதெல்லாம் போதும் அவன். ஸோ அந்த அடிப்படையில் எஃப்ஜேவை தூக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உள்ளே வந்து இன்னொரு கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதே தான் இந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு எமோஷன்ஸு அப்படி இப்படின்னு சில ட்ராமாஸ்லாம் போட்டார், சில அட்வைசஸ்லாம் கொடுத்தாரு. அது கண்டென்ட்டே இல்லைனால என்னத்தையோ கருமத்தை பேசிகிட்டு இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா டே 77 ஆச்சுல்ல, அதனால் இன்னொரு எவிக்ஷன் சொல்லிட்டு ஒரு கார்டு எடுத்தார். கார்டு எடுத்தப்போ எல்லாருக்குமே ஷாக்கு, கார்டு எடுத்ததுக்கே ஷாக்கு, டபுள் எவிக்ஷனா ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆதிரையை எவிக் பண்ணியிருக்காரு. ஆதிரை பேரை பார்த்ததுமே திவ்யாவுக்கு ஒன்றுமே புரியல, ஓன்னு கதறி அழுகுறாங்க. ஆதிரைக்குமே புரியல ஏன் ஆதிரை எவிக் பண்ணாங்கன்னா, ஆதிரையை திரும்ப ஒயில் கார்டில் உள்ளே கொண்டு வந்ததுக்கு காரணமே எஃப்ஜேன்ற ஒரு பையன் ஒரு கேரக்டரை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றக்காக தான். விமன் கார்டு எடுத்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் ஆதிரையை உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் என்ன நடந்துருச்சு அப்படின்னா அவங்க உள்ளே வந்து அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல, எதுவுமே பண்ணலை. எஃப்ஜேவே வெளியே போயிட்டான். இதுக்கப்புறம் ஆதிரையை உள்ளே வச்சிருக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்றனால ஆதிரையும் ஜோடியாக சேர்த்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நீ போம்மா, இருந்தது போதும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க சொல்கிறாங்க, ஏன் இன்னும் மக்களுக்கு நான் என்ன தான் பண்ணால் பிடிக்கும், எல்லாமே பண்ணிட்டேன், இன்னும் என்ன பண்ணால் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் எதுவுமே பண்ணலை, அதனால தான் உங்களை வெளியே அனுப்பிச்சாங்க. ரெண்டாவது திருப்பி வாய்ப்பு கொடுத்தது எஃப்ஜே எக்ஸ்போஸ் பண்ணுறக்காண்டி தான், நீங்கள் அதையும் பண்ணலை, திரும்ப எஃப்ஜே கூடயே சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனாலே அவனே போயிட்டான், அதுக்கு மேலே உங்களை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆதிரையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரைக்கு வந்து ஒரு பவர் கொடுத்துருந்தாங்க. 24 hours family வந்து உள்ளே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ற ஒரு பவர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பவர் பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பவரை நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். Kamrudin, கனி, paaru இவங்க 3 பேர்த்துக்கு யாருக்கு வேணால் நீங்கள் இந்த பவரை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தன்னிச்சையாக முடிவெடுத்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆதிரை என்ன பண்ணிருச்சு, என்ன நினச்சி ஏது யோசிச்சுன்னு தெரியல, அந்த பவரை நான் Parvathy கொடுக்குறேன் அப்படின்ட்டுருச்சு. Parvathy கொடுத்தோன்னே ஒரு நாடகத்தை பார்க்கணுமே, ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி ஒரு நாடகத்துக்கு ஆஸ்காரை கொடுக்கலாம், ஏ எங்கள் அக்காவுக்கு ஆஸ்காரை குர்றா, ஆஸ்காரை குர்றா, டே ட்ரம்ப்பே ஆஸ்காரை குர்றா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஆதிரை எவிக்டேன்ட்டு சேதனை காடை தூக்குறப்போ அங்கே சந்தோஷப்பட்ட ஒரே ஆள் Parvathy தான். அது ஷாக்கிங்காக இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஷாக்கிங்லேயும் சந்தோஷம், சிரிப்பு. அந்த சிரிப்பை பார்த்துட்டு இப்போ ஆதிரை இந்த ஃபேமிலி 24 hours family ஒரு ஆப்ஷனை வந்து ஒரு பவரை வந்து Parvathy கொடுக்குறப்ப Parvathy கொடுத்த ரியாக்ஷன்ஸு ரொம்ப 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 டூ மச். இதை நான் மறக்கவே மாட்டேன், என் லைஃப்லேயே பெரிய விஷயம் நீ பண்ணியிருக்க, என் லைஃப்பில் ஃபுல்லாக அதை மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஓவர் டைலாக்லாம் பேசி இந்த சீனெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்ச 24 hours family வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக இருக்குன்ற எனக்கு தெரியவும் இல்லை. என்ன எக்ஸ்போஸ் பண்ண நினைக்கிறாங்க, என்ன காட்ட நினைக்கிறாங்கன்றது எனக்கு புரியவே இல்லை சேனல் சைட்லேருந்து. ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் வந்து அந்தளவுக்கு சர்ப்ரைசஸ், அந்தளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டோடு ரொம்ப Parvathy தவ்விக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஆதிரையை வந்து அவங்க ஃபேமிலி கொடுக்கணும் காட்டணும்னு நினச்சிருந்தாங்கல்ல, அதை vijaytv என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டேஜ்லேயே வச்சு அவங்க ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அப்பா அம்மா தங்கச்சி எல்லாருமே வந்தாங்க. வந்தோடனேவும் ஸ்டேஜ்லேயே வச்சு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஓகே அப்படின்ட்டு இதுக்கப்புறம் நல்லா விளாடுங்க, அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சேதன்னு கிளம்பிட்டார். என்னடா எபிசோட் முடிஞ்சே, இதுக்கப்புறம் எதுவும் சம்பவம் நடக்காதா, என்னதான் செய்கிறது, எப்படி இவங்க கண்டென்ட் எதுவும் இந்த கொடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் காலையில் பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் அடிச்சு அடுக்கிக்கிட்டே இருக்குது. யாருக்கு? நம்ம காமு மாமாக்கும் நம்ம காஜி பாருக்கும் தான். என்ன மாதிரி சம்பவங்கள்னா, Kamrudin வந்து போகிறப்ப சேதனை வந்து கமருதீனுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்தாப்புல, நல்லா விளாட்றீங்க, தெளிவாக விளாடுங்க, தெளிவாக இருந்துக்காங்க, தப்பிச்சுக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஹிண்ட்டை அவனுக்கு கொடுத்துட்டார். ஸோ அதுலேருந்து நம்ம பையன் கொஞ்சம் விவரமாயிட்டார் போல், எப்படி அதுலேருந்து கொஞ்சம் தெளிவாயிட்டாப்புல போல். அதுவும் இல்லாமல் Paaru ஃபேமிலி 24 hours வேறு வீட்டுக்குள்ளே வரப்போதா, ஸோ அதுலேயும் கொஞ்சம் சுதாரிப்பாயிட்டாப்புல. சுதாரிப்பாயிட்டு பாரு பண்ணுற எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாப்புல, எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாப்புல. பாரு மூஞ்சி முன்னாடியே இந்த பேபி கீபின்லாம் கூப்பிட்டோன்னா செருப்பு பிஞ்சு போயிடும். இங்கே வா பேபி, இங்கே வந்து பேசு பேபி, பேபி கீப்புன்னு கூப்பிடலாம் வச்சுக்காத, அவ்வளோதான் மூஞ்சி முதலாம் உடச்சிடு அப்படின்ட்டாப்புல. அதே மாதிரி ஒரு பெரிய ஐஸ்வர்யா ராயே சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணுமோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்புல. ஆனால் எக்ஸ்போஸ் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த Parvathy மொதல் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, திவாகர்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கமருதீனை டச் பண்ணுறது வந்து கொஞ்சம் பேட் டச்சாக இருக்குது, அதை நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எந்த மாதிரி விஷயம் பேட் டச்சு, அந்த ஒரு கான்வர்சேஷனுக்கு அது வெளியே தெரியாமையே இருந்துச்சு. அதை காலைல போட்டு உடச்சி எக்ஸ்போஸ் பண்ணி முடிச்சிட்டாப்புல. அந்த மாதிரிலாம் நான் என்ன பண்ணேன், இந்த ஆள் திரும்ப திரும்ப சத்தியம் பண்ணுறாப்புல, எங்கள் தலைமையில அடிச்சு எங்கள் அம்மா மேலே சத்தியம், எங்கள் அம்மா மேலே சத்தியம். டேய் உங்களுக்குலாம் சத்தியம் என்னடா கடவுளே, சத்தியம் எங்களுக்குலாம் சளி பிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு போல, அப்பப்போ வரும் போல் எடுத்து எடுத்து வெளியே விட்டுக்கிறாங்க, என்னத்தை செய்ய. ஸோ சத்தியம் பண்ணுறாப்புல அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை செய்யலை அப்படின்ட்டு Parvathy அந்த இடத்துல சைலண்டாக இருக்காங்க. நீ பண்ண நீ செஞ்சேன்னு சொல்லவே கிடையாது. அவங்களும் அதை கேட்டுட்டு சரிடா ஓகேடா அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ Parvathy இப்போ வலிஞ்சு வலிஞ்சு போகிறாங்க, கமு மாமா இப்போ விலகி விலகி போகிறாரு. அது எல்லாமே இந்த ஃபேமிலி ரவுண்டுன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான். ஏன்னா வந்தாங்கன்னா அங்கே சம்பவம் வேறு மாதிரி நடக்குன்றது தெரிஞ்சு போச்சு. அதனாலே Kamrudin என்ன பண்ணுறாப்புல, எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாப்புல, அடிக்கிறாப்புல. Parvathy மேலே இருக்க எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாப்புல.
Parvathy சும்மா இல்லைங்க, அது பதிலுக்கு பதில் Parvathy தான் ஆரம்பிக்கிறதே ஃபஸ்ட்டு. அவன் பாட்டுக்கு அவன் கேம் பிளே பார்த்து அவன் விளாண்டுக்கிட்டு இருந்தான். அவனை நீ ட்ரிகர் பண்ணி அவனை நீ ட்விஸ்ட் பண்ணி விட்டு இப்போ செய்யணும் பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ அவன் ட்விஸ்ட்டாக தான் செய்வான். அதை தான் அவனும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது புரியல. அதுவும் இல்லாமல் வீட்டில் திவ்யாவும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க Kamrudin கிட்ட Parvathy பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ இது எல்லாமே சேர்ந்து வரும்போது கம்மு மாமாவுக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு, இது எப்படி என்ன வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காளா அப்படின்ற மாதிரி சம்பவங்கள் தெரிஞ்சு போச்சு. ஸோ பார்ப்போம் என்னன்றதை. அண்ட் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வீக், எல்லா ஃபேமிலியும் வர்றாங்க. Parvathy ஃபேமிலி 24 hrs இருக்க போகிறதா சொல்கிறாங்க. என்ன கண்டென்ட் கிடைக்குன்னு எனக்கு பெருசாகவும் தெரியல. அண்ட் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கிற ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் வர்றது தான். பார்ப்போம் பிரஜன் வந்து யார் யார்கிட்ட என்ன பேச போகிறாரு, யார் யார் இதை உடைக்க போகிறாரு, எக்ஸ்போஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது ரொம்ப எல்லாருமே எதிர்பார்த்துருக்க ஒரு விஷயந்தான். அது என்ன நடக்குது என்ன நடக்குது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வாரம் பெருசாக எந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்காதுங்க. எனக்கு தெரிஞ்ச மக்களை இந்த வாரம் பெருசாக எந்த ஒரு கண்டென்ட்டுமே இருக்காது. சென்டிமெண்ட்ஸ், எமோஷன்ஸ், அழுகைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்ப்போம் அதில் என்னென்ன ட்விஸ்ட் நடக்குது, லைவில் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, யார் யார் என்னென்ன விஷயங்களை பற்றி எடுத்து பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ்.